அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சொந்தங்களே, ஒரு மனிதர் எப்போது இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்கின்றானோ அப்போதே அவர் இந்த உலகத்தை விட்டு எப்போது பிரிய வேண்டும் என்பதையும் முடிவு செய்து விடுகின்றார். உலகத்தில் பிறந்தவர்களெல்லாம் மரணித்தே தீர வேண்டும் என்பது இறைவனின் நியதி. நீங்கள் எங்கிருந்த போதிலும் உங்களுக்கு மரணம் வந்தே தீரும். பலமான கோட்டையில் இருந்தாலும் ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தீர வேண்டும். மரணம் இது மனிதர்களுக்கு வரக்கூடியது என்று திருமறை மரணம் குறித்து நிறைய பேசுகின்றது. மரணமும் இரணமும் இழுத்து கொண்டு போகும் என்று அல்லாஹ் முடிவு செய்து வைக்கிறான் வைத்திருக்கிறான். ஒருவருக்கு இன்றைய நாளில் என்ன உணவு சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்திருந்தால் அந்த உணவை அவர் எங்கிருந்தாலும் அங்கே போய் சாப்பிட்டு விட்டு வருவார். அந்த உணவு அவரை இழுத்து செல்லும். அது எங்கிருந்தாலும் சரி, முடிவு செய்யப்பட்ட ரிசுக் அவரை இழுத்து செல்லும். அதே போலத்தான் முடிவு செய்யப்பட்ட மரணமும் அவரை இழுத்து செல்லும். எங்கே இருந்தாலும் அல்லாஹ் எந்த இடத்தில் அந்த ஆத்மாவுடைய கைப்பற்ற நினைக்கிறானோ, முடிவு செய்திருக்கிறானோ அங்கே அல்லாஹ் கைப்பற்றுவான். மரணமும் இரணமும் தேடி போக வேண்டியதல்ல, நம்மை தேடி வரும், இழுத்து கொண்டு போகும். அல்லாஹ் மரணத்தை சொல்லும்போது ஃபைன்னஹு முலாக்கிக்கும், உங்களை அது சந்திக்கும் என்று சொல்கின்றான். நாம் சந்திக்க சந்திப்பது ஒரு புறம் இருந்தாலும் உங்களை அது சந்திக்கும் என்று அல்லாஹ் குர்ஆனிலே ஒரு வார்த்தையை பதிவு செய்திருக்கிறான். உலகத்தில் இறைவனை மறுத்த மதங்கள் உண்டு, இறை தூதர்களை மறுத்த மதங்கள் உண்டு, மரணத்தை மறுத்தவர்கள் என்று உலகத்தில் யாரும் கிடையாது. எவ்வளவோ விஞ்ஞானிகள், எவ்வளவோ பட்டதாரிகள், எவ்வளவோ அறிவாளிகள் எல்லா காரியத்தையும் வெற்றிகரமாக செய்கிறார்கள். இவர்கள் எல்லோரும் மரணத்திற்கு முன்னாலே மண்டியிட்டு அமர்ந்திருக்கிறார்கள். லட்சங்கள் செலவாகிவிட்டது. செலவாகி ஆக்சிஜன் வைத்து எதோ முயற்சி எடுக்கிறார்கள். கண்ணுக்கு முன்னாலேயே மரணம். நீ எவ்வளவு செய் செலவழித்தாலும் எவ்வளவு முயற்சித்தாலும் இங்கே வெற்றி எனக்குத்தான் என்று சொல்லி போகிறது இல்லையா? அப்போ மரணத்தை யாராலும் வெல்ல முடியாது. மரணம்தான் ஜெயிக்கும். மரணத்திற்கு முன்னால் எல்லாம் மண்டியிட்டே ஆக வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இப்படிப்பட்ட இந்த மரணம் மதம் கடந்து மனிதம் கடந்து எல்லோரையும் அடையும். இங்கே நாம் நிறைய மரணங்களை சந்தித்து கொண்டிருக்கிறோம். மரணங்களை சந்திக்கிற போதெல்லாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வை ஏற்றுக்கொண்ட ஈமான்தாருடைய மரணமும் அல்லாஹ்வை மறுக்கிற இன்ன பிற மதங்களுடைய மரணமும் வித்தியாசப்படும். ரெண்டும் ஒன்று அல்ல. முஸ்லிம்களுடைய மரணம் வேறு, காஃபியருடைய மரணம் வேறு. முஸ்லிம்களை பொறுத்தவரைக்கும் மரணம் என்பது ஒரு இழப்பே அல்ல. மரணம் என்பது அது வாழ்க்கையில் எல்லாம் முடிந்து விட்டது என்பது நிச்சயமாக கிடையாது. மவுத்தாயிட்டா அவ்வளோதான், எல்லாம் முடிஞ்சிருச்சு, எல்லாம் போயிருச்சு, இனி என்ன செய்ய போறோமோ, என்ன செய்வாரோ அவர் என்பதெல்லாம் பலகீனமான நம்முடைய சிந்தனை. உண்மையில் மூமின்களுடைய மரணம் என்பது என்ன தெரியுமா? நிச்சயமாக மறுவாழ்வு. அது அதற்கு இன்னொரு பேர் மறுவாழ்வு, மரணம் அல்ல. உண்மையான உலகத்தை நோக்கி போகிற பயணம் அது. வாழ்க்கையில் எல்லாவற்றையும் முடித்து விடவில்லை, அப்போதுதான் அவர் ஆரம்பிக்கிறார். அப்போதுதான் உண்மையான வாழ்விற்குண்டான அந்த பாதை அவருக்கு அல்லாஹ் பயணிப்பதற்குண்டான வாய்ப்பை அப்போது தந்திருக்கிறான் என்பதுதான் மரணத்தினுடைய விளக்கம். மூமின்களுடைய மரணம். மவுத் என்பதற்கு அறிஞர்கள் விளக்கம் சொல்வார்கள், மவுத்து ஹுரூஜுர் ரூஹ் மினல் ஜசத், உடலை விட்டு உயிர் பிரிவது, இதுதான் மௌத்தினுடைய விளக்கம். உடலை விட்டு உயிர் பிரிகிறது, இதுதான்.
அதனால் நம்முடைய பாசையிலே சொல்லுவோம், இன்திகால் ஹோகயா என்று உருதுவிலே சொல்லுவார்கள். தாருல் ஃபனாவை விட்டு தாருல் பகா சென்று விட்டார். அழியக்கூடிய உலகத்தை விட்டு அழிவில்லாத உலகத்திற்கு பயணப்படுகிறார் என்பதெல்லாம் வார்த்தையினுடைய அர்த்தம். ஒரு ஊரிலிருந்து மின் தாரின் இலா தாரின், ஒரு ஊரில் இருந்து இன்னொரு வீட்டின் பக்கம் ஊரின் பக்கம் பயணப்படுகிறார். தாருல் அமல் மின் தாரில் அமர் தாருல் ஜஸா, அமல் அமலுடைய உலகத்தை விட்டு கூலி கிடைக்கக்கூடிய உலகத்தின் பல பயணப்படுகிறார். இதுவெல்லாம் மரணத்தினுடைய விளக்கம். நாம் சொல்லுவதை போல எல்லாம் முடிந்து விட்டது என்பது அல்ல. இங்கே பாருங்கள், இந்த வார்த்தையில் விளக்கங்களில் எல்லாம் எல்லாம் முடிந்து விட்டது என்ற வார்த்தை கிடையாது. அது ஒரு பயணம், நீண்ட பயணம். அது உண்மையான சத்திய பயணம். எந்த வாழ்க்கை விட்டு முடித்து போகிறாரோ அந்த வாழ்க்கைக்கு அர்த்தம் காணக்கூடிய, பகரம் பெறக்கூடிய ஒரு பயணம் அது. அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நூத்தி இருபது நாட்கள் தாயின் வயிற்றிலே உடலை வளரச் செய்கின்றான். அன்பிற்குரியவர்களே, ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள். மௌத்தானாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, ரூஹுக்கு அழிவு கிடையாது. ரூஹ் உடல் வேறு, உயிர் வேறு. எட்டு வஸ்துக்களுக்கு உலகத்தில் அழிவு இல்லை. அல்லாவின் அரிசுக்கு, குருசிக்கு, சொர்க்கத்திற்கு, நரகத்திற்கு, ஆன்மாவிற்கு, முதுகந்தண்டில் இருக்கிற சின்ன காக்கிஸ் என்கிற சிறிய எலும்பிற்கு அழிவு இல்லை. லவ்ஹுல் மஹ்ஃபூதுக்கு அழிவில்லை. எட்டாவது அல்லாவால் படைக்கப்பட்ட முந்திய பேனா கலம், அதற்கு அறிவில்லை, அழிவில்லை. அதிலே ஒன்றுதான் ரூ என்கிற ஆத்மா. உடலுக்கு அழிவுண்டு, உடலுக்கு வேதனை உண்டு, தோல் மாற்றப்படும், எல்லாம் மாற்றப்படும். ரூஹ் மாற்றப்படாது, ரூஹ் அழியாது, ரூஹ் மக்கி போகாது. எல்லாம் உடலுக்குத்தான். அந்த உடலை இந்த உலகத்தில் வாழுகின்ற வரைக்கும் மனிதனுக்கு மதிப்பு மரியாதை தருகிறது. ஆரம்பத்தில் உடலைத்தான் அல்லாஹ் வளர்க்கிறான். தாயின் கருவறையிலே இந்தித்துரி உள்ள போனதற்கு பிறகு பரி பல பரிமாணங்கள் பெற்று நூத்தி இருபது நாட்கள் ஆன பிறகுதான் ரூஹை அல்லாஹ் கொண்டு வருகின்றான். உடல்தான் தாயின் வயிற்றில் விந்தாக வருகிறதே தவிர உயிர் அல்ல. ஏனென்றால் உயிரை அல்லாஹ் எப்போதோ படைத்து விட்டான். நாமெல்லாம் ஆலமுல் அருவாஹ் என்கிற ரூஹின் உலகத்தில் வாழ்ந்து விட்டு வந்திருக்கிறோம். அந்த ரூஹுகளுக்கு அழிவே கிடையாது. உடலில் வருகிறது, அது வந்ததற்கு பிறகு எத்தனை ஆண்டுகள் தங்கியிருக்க வேண்டும் என்று இறைவன் முடிவு செய்தானோ அது முடிந்ததற்கு பிறகு அது வெளியேறுகிறது. எனவேதான் அல்லாஹ் ரூஹை வாங்கும் போது மலக்குமார்களிடத்தில் சொல்ல சொன்னான், யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, நிம்மதி பெற்ற ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா, வெளியே வா. நல்ல ஆத்மாவிற்கு அல்லாஹ் அழைக்கிறான், வெளியே வா.
எல்லாம் முடிந்து விட்டது என்று அல்ல. நீ உன் ரப்பை பொருந்தி கொண்ட நிலையிலும் உன் ரப்பு உன்னை பொருந்தி கொண்ட நிலையிலும் வெளியேறி வா என்று அந்த ரூஹை மலக்குமார்கள் கூப்பிடுகிறார்கள். என்ன தெரி என்ன தெரிகிறது? அல்லாஹ் வைத்த உயிரை மீண்டும் கொண்டு போய் அதனுடைய வாழ்க்கை தொடரச் செய்வதற்கான கண்ணியமான அழைப்பு தான் இதை தவிர, மௌத்தாகிவிட்டால், ரூஹு போய்விட்டால் எல்லாம் முடிந்து விட்டது என்ற விளக்கம் கிடையாது. உண்மையிலே அதுதான் ரூஹினுடைய அர்த்தம். இதுதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஹதீஸில் இப்படி சொன்னார்கள், அல் மௌத்து ஜிஸ்ருன், மௌத் என்பது அது ஒரு வழிச்சாலை. யூசிருல் ஹபீபி இலல் ஹபீபி, அது ஒரு பாதை. அந்த பாதை ஒருவரை தன்னுடைய ஹபீபி பக்கம் சேர்த்து வைக்கும். ஒரு ஒரு அடியாரை அவருடைய அல்லாவின் பக்கம் சேர்த்து வைக்கக்கூடியதுதான் மௌத் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மௌத் அல்லாவின் பால் சேர்த்து வைக்கும். இதை நல்லா புரிஞ்சு பாருங்க. அல்லாவின் பால் சேர்த்து வைக்கும் என்றால் அல்லாவை பார்க்காமல் காணாமல் நம்பிக்கை கொண்டு நாம் உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரப்பை நம்புகின்றோம். மறுமையிலே மகத்தான அருட்கொடை ரப்பை பார்ப்பது. இந்த பார்க்கிற ஒரு பெரிய ஆற்றலை மௌத்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் தருகின்றான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ரூஹ மலக்குல் மௌத்து வாங்க வந்தாங்களாம். வாங்க வந்தப்போ ரூஹ கொடுங்கன்னு கேட்டாங்க. இப்போ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்களாம், என்ன ஒரு நண்பன் இன்னொரு நண்பரை, ஒரு ஹபீப் இன்னொரு ஹபீபினுடைய ரூஹை எடுக்க விரும்புவானா? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க மலக்குல் மௌத்துட்ட. மலக்குல் மௌத்து அல்லாட்ட போய் இதை சொன்னாங்க. இப்போ அல்லாஹ் பதில் சொன்னா, நீங்க போய் இப்ராஹிம்கிட்ட சொல்லுங்க, ஒரு நேசர் இன்னொரு நேசரை, ஒரு நண்பர் இன்னொரு நண்பரை சந்திப்பதை வெறுப்பாரான்னு சொல்லுங்க அப்படின்னா. இதை புரியுங்கள். உண்மையிலேயே ரப்பை சந்திக்கக்கூடிய ஒரு பாலம், ஒரு வழிதான் மௌத் என்பதை இங்கே உணர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னொரு ஹதீஸிலே அல் மௌத்து துஹ்ஃபத்துல் முஃமினி மௌத், மௌத் என்பது, மரணம் என்பது மூமினுக்கு அருட்கொடை என்றார்கள். நம்ம என்ன நினைக்கிறோம்? நம்ம என்ன சிந்திக்கிறோம்? மௌத்தா முடிஞ்சு, எல்லாமே போச்சு. பெருமானார் அருட்கொடை என்றார்கள். என்ன அருட்கொடை தெரியுமா? நல்ல மூமினாக இருந்தால் அவர் இந்த துனியாவினுடைய கஷ்டங்கள், சிரமங்கள், இதனுடைய சோதனைகள், இதிலிருந்து அவர் விடைபெற்று அவர் நல்ல இடத்திற்கு போகிறார். அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு இடத்தை சந்திக்க போகிறார்.
எனவே அவருக்கு அது அன்பளிப்பு மூமினுக்கு என்றார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இன்னொரு ஹதீஸில் நபிகளார் தெளிவாகவே சொன்னார்கள், ஒரு ஜனாசா போகும்போது அதை பார்த்து முஸ்தரீஹும் பி மின்ஹு முஸ்தராஹும் மின்ஹு என்றார்கள். சஹாபாக்கள் அப்படின்னா என்ன வழக்குன்னு கேட்டாங்க. சொன்னாங்க, இந்த மவுத் நல்ல ஜனாசாவாக இவர் இருந்தால் இவர் இந்த துனியாவை விட்டு இந்த நல்ல ஜனாசா நிம்மதியான ஒரு இடத்திற்கு பிராகத் பெற்று பயணப்படுகிறது. அதுவே இது பாவமான மௌத்தாக இருந்தால், பாவியாக இருந்தால் இவரை விட்டு இந்த துனியா நிம்மதி வருகிறது. துனியாவில் இருக்கிற மனிதர்கள் நிம்மதி பெறுகிறார்கள், மரம் செடி கொடிகள் எல்லாம் நிம்மதி பெறுகிறது என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படின்னா மௌத்தினுடைய அர்த்தத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அதனாலே தான் அருமையானவர்களே, மொத்தமாக முடிந்து விடக்கூடிய கருத்து மரணத்திற்கு இல்லை. மௌத்து தான் நம்மை பல அருட்கொடைகளை தரக்கூடியது, ரப்பை சந்திக்கக்கூடியது என்பதனால்தான் உலகத்தில் மரணத்தை வரவேற்ற ஒரே சமூகம் இஸ்லாமிய சமூகம். துணிச்சலோடு மரணமே நீ வா என்று நிற்கிற ஒரே சமூகம் இஸ்லாமிய சமூகம். அன்பானவர்களே, ரூ அதுக்கு அழிவே இல்லை. அல்லாஹ் குர்ஆன்ல நபிகளார் ஹதீஸ்லையும் நிறைய எடுத்துக்காட்டுகளை சொல்லியிருக்கிறாங்க. ரூஹு மௌத்தா போகாது. பாருங்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் காலத்தில் நஜ்ரான் தேசத்திற்கு ஒரு மூன்று பேரை மூசா அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைப்பாங்க. அந்த மக்களுக்கு நல்ல விஷயத்தை எடுத்து சொல்ல அனுப்பி வைப்பாங்க. சாதிக், மஸ்தூக், ஷமூன்ற மூணு பேரை. இந்த மூணு பேர் போவாங்க அந்தாக்கியா என்ற கிராமத்துக்கு. அந்தாக்கியா இந்த யாசின் சூறாவில் அல்லாஹ் இந்த வரலாற்றை பதிவு செய்கிறான். அப்போ அந்த அந்தாக்கியா கிராமத்தை இந்த மூணு பேரும் போய் நல்ல விஷயங்களை சொல்லும் போது அங்கே இருக்கிறவங்களுக்கு பிடிக்கலை, இவங்களை மறுப்பு பேசுகிறாங்க, அவங்கள கஷ்டப்படுத்துகிறாங்க. அங்கே இருந்த ஹபீபு நஜ்ஜாருங்கிற நல்ல மனிதன் அவங்க சப்போர்ட் பண்ணுறாரு, அவங்களோட ஒத்தாசையாக இருக்கிறாரு, நல்ல விஷயத்துக்கு நல்ல ஒத்தாசை செய்யணும்னு சொல்லி. இதுவும் அந்த மக்களுக்கு பிடிக்கலை, அந்த கிராமத்து மக்களுக்கு. அதனால என்ன செஞ்சிடறாங்க, அந்த மூணு பேரை விட்டுட்டு இவன் தானே ஒத்தாசையாக இருக்கிறான்னு சொல்லி ஹபீபு நஜ்ஜாரை கொலை செஞ்சிடறாங்க. பொதுவாக அப்படித்தானே, நல்ல காரியத்திற்கு சப்போர்ட் செய்ய ஆறுதலாக இருக்கணும், சப்போர்ட் செய்யணும், இதெல்லாம் விட்டுட்டு மறுக்கக்கூடாது. ஆனால் அதுவெல்லாம் பிடிக்காதது என்பது காலமெல்லாம் தொட்டும் இருக்கிறது. நல்ல காரியங்களை செய்யவும் மாட்டாங்க, செய்கிறத விடவும் மாட்டாங்கிறத கூட்டம் எல்லா காலத்திலையும் உண்டு. அப்படித்தான் இந்த ஹபீபு நஜ்ஜாரை நான் மூணு பேர்த்துக்கு வந்த தூதுவர்களுக்கு உதவி செஞ்சான்னு பிடிக்காம கொலை செஞ்சுட்டாங்க. கொலை செஞ்ச பிறகு அந்த ஹபீபு நஜ்ஜார் அவருடைய ரூஹ் அல்லாஹ்விடத்துல போச்சு. அல்லாஹ் அந்த ரூஹை பார்த்து சொன்னா, கீலது குலில் ஜன்னா, யாசின் இந்த வார்த்தை வரும், சொர்க்கத்துக்கு போன்னு சொன்னான். அப்போ அது சொல்லுச்சு, யா லைத்த கௌமி யாலமூன், யா அல்லாஹ் நீ எனக்கு கொடுக்கக்கூடிய இந்த அருட்கொடைய, இந்த அருளை என்னுடைய சமூகத்தார்களை அறிய வேண்டுமேன்னு கவலைப்பட்டாராம். என் ரப்பு என்னை மன்னிச்சிட்டான், எனக்கு எவ்வளோ அருளை தந்தான் என்று நான் நல்ல விஷயங்களை செய்ததற்காக நல்ல விஷயத்திற்கு சப்போர்ட் பண்ணதற்காக எனக்கு அல்லாஹ் இந்த அருளை தந்தான் என்கிற செய்தியை என் சமூகத்திற்கு தர வேண்டுமே என்று அந்த ரூஹ் கவலைப்பட்டதான். ரூஹ் மௌத்தாகாது என்பதற்கு யாசின் சூராவிலே ஆதாரம் உண்டு. அதே போல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க காலத்துல ஒரு பிரச்சனை நடக்கும். ஒரு சகோதரர் நிறைய செல்வந்த செல்வம் வச்சிருப்பார். அவருக்கு ஒரு மகன் இருப்பான். அந்த சகோதரனுக்கு சகோதரர் ஒரு சகோதரருடைய சகோதரருடைய பிள்ளைகள் தன்னுடைய பெரிய தாமான கொலை செஞ்சிருவாங்க. ஏன்னா அவன் ஒரு வாரிசை விட்டுட்டோம்னா அந்த சொத்துக்கு நம்ம வாரிசாக முடியாது, அவன் வாரிசாயிருவான் என்று சொல்லி என்ன செஞ்சிருவாங்க, மாமா சகோதரருடைய பிள்ளைகள்லாம் தான் பிள்ளையை கொலை செஞ்சிருவாங்க. கொலை செஞ்சுட்டு கொலை செய்த நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. நல்லவங்கள மாதிரி நல்லவங்க மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள உடனே கொலை செய்யற யாருன்னு தேடுற மாதிரி காட்டிக்கிடுவாங்க. ஏன்னா தன்னுடைய அத்தாவுடன் பிறந்த சகோதரமான அல்லவா, அதனால ஒரு நல்ல ஒரு மாதிரி தேட ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இந்த கொலை செய்யாதால் எப்படி கண்டுபிடிக்கிறது? உடனே ஈசா அலைஹிஸ்ஸலாம் இந்த செய்தி போகும். ஈசா அலைஹிஸ்ஸலாம் ஒரு வழி சொல்லுவாங்க. அல்லாஹ்வின் நாட்டத்தின் பிரகாரம் ஒரு மாட்டை பிடிச்சி அந்த மாட்டினுடைய வாலை அறுத்து அந்த வாலை செத்த பிணத்தின் மீது அடியுங்கள், அது எழுந்து யார் கொலை செய்தான்ற சொல்லும். அதே மாதிரியே செய்தார். ஃபகுல் நத்ரிப் பி அசாக்கல் ஹஜர், அல்லாஹ் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான். ஃபகுல் நத்ரிபூஹு பி பஅதிஹா, அந்த மாட்டினுடைய சில பகுதியை கொண்டு அடியுங்கள். அதே மாதிரி அடிப்பார்கள். எழுந்து அந்த தன்னை கொலை செய்து கொலை செய்து விட்டு அது சொல்லிவிட்டு மௌத்தாகிவிடும். அப்ப இந்த மாதிரி ரூஹு என்பது அழியாது. ரூஹு என்பதை அல்லாஹ் பாதுகாக்கின்றான். ஹதீஸ்லையும் இது மாதிரி நிறைய வருது. மனித ரூஹு மட்டுமல்ல, மற்ற உயிரினங்களுடைய உயிரும் ரூஹும் உலகத்தில் மா இடம் மாறுமே தவிர அழியாது. எல்லா ரூஹு எல்லா உயிரினும் அப்படித்தான் இருக்கும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட கேட்பாங்க, யா அல்லாஹ் எப்படி அல்லாஹ் மௌத்தானங்களை உயிராக்கிறேன்னு கேட்பாங்க. கைஃப துஹீல் மௌத்தா, மௌத்தானங்களை எப்படி உயிராக்கிறேன்னு. அப்ப அல்லாஹ் அவங்கள்ட்ட சொல்லுவான், ஒரு நான்கு பறவை பிடியுங்கள், நான்கு துண்டு துண்டா வெட்டி, எல்லாம் குர்ஆன்ல வர வரலாறு, நாலாபுரத்திலையும் நீ அதை வச்சுட்டு திரும்பவும் அதை கூப்பிடுங்க. சும்மது உன்ன யத்தீனுக்க சையா, நாலாபுரத்திலையும் வச்சுட்டு கூப்பிடுங்க, அது திரும்ப உங்கள்கிட்ட வரும்னு சொல்லுவான். அதே மாதிரியே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் செய்த அழைப்பார்கள். அந்த உயிரினங்கள் எல்லாம் நான்கு பறவைகள், அது என்ன பறவைன்று தெளிவாக ஹதீஸ் சொல்வது நேரம் இல்லை. இப்போ அந்த நான்கு பறவைகள் கொலை செஞ்சதற்கு பின்னாலேயும் மீண்டு வரும் இப்ராஹிம் நபியுடைய அழைப்பை ஏற்று. இப்ப இதுவெல்லாம் மரணம் என்பது உடலுக்கு தானே தவிர ரூஹ் என்பது அழியாது. அப்போ ரூஹ் என்பது காலத்திற்கு அப்படியே இருக்கும், அழிவில்லாத ஒன்று. அதை அல்லாஹ் பாதுகாக்கிறான் என்பதற்கு நிறைய சான்றுகள் உண்டு. அதனாலே தான் மௌத்தை கொண்டு இந்த இஸ்லாமிய சமுதாயம் கவலைப்படக்கூடாது, வருத்தப்படக்கூடாது, மௌத்தை வரவேற்க வேண்டும், மௌத்திற்கு தயாராக இருக்க வேண்டும். தயாராக இருந்தார்கள் நம்முடைய முன்னோர்கள். நீங்க யோசிச்சு பாருங்க, மௌத்துனா இதுதான், எல்லாம் முடிஞ்சு போறதுன்னு இருந்தா எந்த சஹாபாக்களும் போருக்கு போயிருக்க மாட்டாங்க. போருக்கு ஏன் போனாங்க? நான் வருகிறேன் என்று போனா உயிர் போயிரும்னு தெரியும்.
திரும்பி வர முடியாதுன்னு தெரியும். ஏன் போனார்கள் என்றால், மௌத்திலே நல்ல மௌத்தாக இருந்தால் இன்னும் அடுத்த உலகத்தில் தன்னுடைய ரூஹு நல்ல முறையில இருக்கும், சொர்க்கத்தினுடைய சோபனம் கிடைக்கும் என்கிற ஒரு சுப செய்தினால்தான் மரணத்தை விரும்பி ஏற்றார்கள். மரணத்தை விரும்பினாங்க. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு பெரிய சஹாபி, ஹதீஸ்களை நிறைய இந்த சமூகத்துக்கு தந்தவங்க அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க சொல்லுவாங்களாம், மரணம் என்பது கடையிலே விற்குமானால் அதை எனக்கு வாங்கி வந்து கொடுங்கள் என்பார்களாம். வாழ்ற காலத்தில் மௌத்து கடையில விற்றா வாங்கி வந்து கொடுங்க என்று. சரி, அபூபக்கர் பெரிய கலீஃபா, அவங்களுடைய கடைசி நேரம் ரூஹு போகக்கூடிய நிலைமை, மரணத்தினுடைய சமயத்தில் மருத்துவர்களை கூட்டு வந்து பார்க்கறான்னு வீட்டார் சொல்றாங்க, வேணான்னு மறுத்துட்டாங்க. மரணம் நெருங்கதை உறுதி எடுத்ததற்கு பிறகு சொன்னார்கள் அவங்களுடைய பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட, உங்களுடைய மருத்துவரை கூப்பிட்டு வாங்க, வேணுமானால் என் இதோ இந்த உயிர் போக போகிறது, அதை திரும்ப அவங்கள்ட்ட நான் வாங்கிக்கிறேன், திரும்ப தர சொல்லுங்கள், வர சொல்லுங்கள் என்று தைரியமா சொன்னாங்க. சரி, நான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹலீஃபாவில் உயர்ந்த ஹலீஃபா, அவங்க அல்லாஹ்ட்ட கேட்ட அடிக்கடி துவா, அல்லாஹ் மர்சுகுனா ஷஹாதத்தன் ஃபீ சபீலிக்க, யா அல்லாஹ் உன் பாதையில் நான் மவுத்தாகணும், ஷஹீதாகணும் விரும்பி கேட்டாங்க. அதே மாதிரியே அவங்க தொழுகையில் நிற்கும் போது விரோதிகளால் குத்தப்பட்டு குடல் வெளியிலே வந்து அப்படியே தான் அவர்கள் ஷஹீதானார்கள். தொழுகையில் இருக்கும்போது குத்தப்பட்டார்கள். அதை விரும்பி கேட்டார்கள். நிறைய சஹாபாக்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்களா, பாரசிய நாட்டுக்கு கடிதம் எழுதுவாங்க. அந்த கடிதத்தில் சொல்லுவாங்களா, மக்களே, பாரசிய மன்னர்களே, நீங்கள் எல்லாம் வாழ்வை விரும்புகிறீர்கள், வாழ்வதற்காக தியாகம் செய்கிறீர்கள், நான் உங்களிடத்தில் ஒரு கூட்டத்தை அனுப்புகின்றேன், அவர்களோ மரணத்தை விரும்புவார்கள், மரணத்தை நேசிக்கிற ஒரு கூட்டத்தை நான் உங்களுக்கு அனுப்புகிறேன் என்று ஹாலித் இப்னு வலீத் சொல்லுவாங்களாம். இப்படி நிறைய வரலாறுகள். ஆமீர் இப்னு அப்துல்லா ரஹ்மத்துல்லாஹி பெரிய அல்லாஹ்வுடைய நேசர், அவங்க அல்லாஹ்வுடைய இறை நேசர், அல்லாஹ்வுடைய வழிபாட்டை தங்களை கழித்தவர்கள். அவங்களுடைய கடைசி நேரம் மரண நேரம் வந்துருச்சு, சந்தோஷமா படுத்திருக்கிறாங்க, பிள்ளைங்க எல்லாம் அழுகிறாங்க, என்ன செய்யுதுன்னு தெரியல. பாங்கு சொல்லப்பட்டது, மகரிபு நேரம், என்னை தூக்குங்கிறாங்க சகராத்த ஹால்ல. எதுக்கு தூக்கணும்? அல்லாஹ்வுடைய அழைப்பு வந்து விட்டு என்னை தூக்குங்கள். எதற்கு இந்த நேரத்திலுமா? அல்லாஹ்வின் அழைப்பு வந்ததற்கு பிறகு நான் எப்படி அதற்கு பதில் சொல்லாமல் இருக்க முடியும் எழுந்து என்று எழுந்தார்கள், நின்றார்கள். முதல் ரக்காத்தில் சஜிதா செய்தார்கள். சஜிதாவில் அவங்களுடைய ரூஹு பிரிந்திருக்கிறது. யோசிச்சு பாருங்க. அப்துல்லா இப்னு இத்ரீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய மகளார் மரண நேரத்தில் அழுகிறார்கள். மகளை ஏன் அழுகிறீங்க? இந்த நாளை நான் காத்திருந்தேன், என் ரூஹு போக போகிற நாளை காத்திருந்தேன், சுமார் நாலாயிரம் திருக்குர்ஆனை நான் ஓதி வைத்து விட்டேன் இதே இந்த இல்லத்திலே, அதனால் நான் ஒன்றும் கவலைப்பட மாட்டேன், மரணம் வரட்டும் என்றார்கள். அன்பானவர்களே, ரூஹுக்கு அழிவு இல்லை என்பதனால் தான் உடலுக்கு அழிவுண்டு, ரூஹ் ஆத்மாவிற்கு அழிவில்லை என்பதனால் இந்த ரூஹ் நல்ல முறையில் எடுக்கப்பட்டு அல்லாஹ்வின்பால் சென்றடைவதை விரும்பினார்கள் நம்முடைய முன்னோர்கள். நிறைய ஹதீஸ்களில் ஒரு அடியானுடைய ஜனாசாவை மௌத்துக்கு பிறகு, ரூஹு போனதற்கு பிறகு அது எப்படியெல்லாம் இருக்குங்கிறத நபிகளார் விரிவாக சொன்னாங்க. ரூஹை தூக்கிட்டு போகும்போது நல்ல ஆத்மாவா இருந்தா அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம், சீக்கிரம் விரைந்து கூட்டு போங்கன்னு சொல்லும். அது அது பேசும், அது சொல்லும், என்னை சீக்கிரமா என்னோட இருப்பிடத்துக்கு கூட்டு போங்க. ஹதீஸ்களில் நல்லடியார்களுக்கு அது போகிற இடத்தை கூட எல்லாம் காட்டி விடுவானாம். அந்த இடத்தை பார்த்துட்டு அங்க போகணும்னு துடிக்குமா அந்த ரூஹு, அது பேசும். கெட்ட ரூஹா இருந்தா என்னை எங்கப்பா தூக்கிட்டு போறீங்கன்னு சொல்லும், அது பேசும். எங்க என்னை கொண்டு போய் தள்ள போறீங்க, என்னை விட்டுருங்கன்னு சொல்லும். ஆக இந்த சப்தத்தை மனிதர் அல்லாத எல்லா உயிரினங்கள் கேட்கின்றன. மனிதன் கேட்டால் மயக்கமுற்று விழுந்து விடுவான். ஜனாசா கபரிலே ரூஹுக்கு நடக்கக்கூடிய செய்திகளை நபிகளார் கேட்டுவிட்டு சொன்னார்கள். இதை எல்லா படைப்பும் கேட்கின்றன, மனிதன் கேட்காதவாறு அல்லாஹ் செய்து விட்டான். மனிதன் கேட்டால் அடுத்து ஜனாசாக்களை அடுக்க வரமாட்டான், அடக்கம் செய்ய வரமாட்டான் என்பதனால் அல்லாஹ் மறைத்து விட்டான் என்று நபிகளார் சொன்னார்கள். அப்ப இது எல்லாம் என்ன விளங்குதுன்னா, நம்ம மூமின்களுடைய மரணம் என்பது எல்லாரும் நினைச்சுக்கிட்டோம். பெண்களிடத்திலே சொல்லுங்கள், ஒரு கைசேதமா மௌத்து வந்துட்டாலே அது ஒரு பயமாகவும், அதே மாதிரி அவ்வளோதான் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லியும் பெரிய கைசேதத்தில் கவலையில உக்கி போயிடுறாங்க பெண்கள். சொல்லுங்கள், மரணம் முடிவல்ல, அது இன்னொரு வாழ்க்கையின், ஏன் சத்திய வாழ்க்கையின் ஆரம்பம், உண்மையான வாழ்க்கையின் ஆரம்பம். இந்த உலகத்துக்கு எப்ப வந்தோம்னு சொல்ல முடியாது, எப்ப போகோம்னு சொல்ல முடியாது, எல்லாம் மறைவானது. மறைவானதை நம்பி வாழக்கூடிய நாம் இந்த ரூஹை எடுத்ததற்கு பிறகு எப்படியெல்லாம் நடக்கும் என்று அல்லாஹ் சொன்னானோ அதை நம்பி வாழுகின்றோம். அந்த ஈமானை கொண்டு விட்டு ஒருத்தர் மௌத்தாகிவிட்டால் அதற்காக கவலை வராமல் இருக்காது. கவலை இருக்கும், துக்கம் இருக்கும். ஒரேடியாக இறை மறுக்கின்ற மாதிரி நம்ம மண் மற்றவர்களைப் போல மரணத்தை நினைக்க கூடாது. மரணம் என்பது மூமின்களுக்கு இழப்பல்ல. பெருமானார் சொன்னது போல ஒரு ஹபீபை சந்திக்கிற ஒரு பாதை அது. மூமின்களுக்கு அன்பளிப்பு, மூமின்களுக்கு நல்லது. அதுவே காஃபிர்களாக இருந்தால் அது கொடியது, தீயது என்பதையும் பெருமான விளக்கி தந்தார்கள். எனவே அல்லாஹ்விடத்திலே மரணத்தை, நல்ல மரணத்தை ஆதரவு வையுங்கள். உண்மையிலேயே நல்ல மௌத்தாக இருந்தால் நிச்சயமாக கவலைப்பட வேண்டியதே இல்லை. நாமளும் வரவேற்க ஆரம்பிச்சிருவோம். ஆ வாங்கிட்டு போங்க, ரூஹை எடுத்துட்டு போங்க, நான் தயாரா இருக்கிறேன், அந்த சொர்க்கத்தை பார்க்கணும். அல்லாஹ் காட்டுவான் ரூஹம் போகும்போது. அப்படிப்பட்ட நல்லடியார் கூட்டத்தில் ரப்புல் ஆலமீன் நல்ல ரூஹாக நம்முடைய ரூஹை வாழச் செய்து மரணிக்க செய்வானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சுன்னத்தோடு தொழுது.